Hello guys, welcome to Exams Daily. So இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சூப்பர்வான டாபிக் நம்ம பார்க்க போறோம். ஸோ ப்ரீவியஸ் இயர், அதாவது 2025ல கேட்ட கொஸ்டின்ஸை வச்சு பார்த்தா இந்த டாபிக்ல இருந்து நீங்க ஈஸியா 6ல இருந்து 9 மார்க் வரைக்கும் நீங்க கண்டிப்பா வாங்கலாம். ஸோ ஷியோரா 6 மார்க் அப்படின்றது நீங்க வாங்க முடியும். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு டாபிக்கை நீங்க படிச்சாலே போதும், அதுக்கு ரிலேட்டடா கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ்ல நம்ம ஈஸியா மார்க் வாங்கலாம். ஸோ அந்த ரெண்டு டாபிக் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லியில TNPSC, TN TET, TNUSRB, PO, so இதுக்கெல்லாமான, இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கான ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. இயர் அண்ட் ஆஃபரா நம்ம இந்த கிளாஸஸை வெறும் 4444 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல உங்களுக்கு live classes, recorded classes, book materials, test pack அப்படின்னு எல்லாமே கிடைக்க போகுது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம சீக்கிரமா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு good evening, good evening guys. So நீங்க சேட் பண்ணலாம், இன்ட்ராக்ட் பண்ணலாம். இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு லைவ் செஷனா தான் இது இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு ஏதாவது கேட்கணும், டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க தாராளமா கமெண்ட் செஷன்ல நீங்க கேட்கலாம். ஓகேவா? ஸோ கால் பண்ண வேண்டிய number 8940400154. So live recorded book materials, test pack, so எல்லாமே சேர்த்து 4444 ரூபாய். ஸோ ஸ்க்ரீன்ல தர நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள். இந்த சுட்டெழுத்துக்கள்ன்ற டாபிக் என்னதான் ஒரு சின்ன டாபிக்கா இருந்தாலும் அதை லைட்டா நீங்க கொஞ்சம் மாத்தி புரிஞ்சுக்கிட்டீங்கனாலும் அதோட மீனிங்கே மாறிடும். சரியா? ஃபர்ஸ்ட் பாருங்க, சுட்டு எழுத்துக்கள். சுட்டு அப்படின்னாலே என்னது? ஒரு விஷயத்த சுட்டி காட்டுறது. இது, அது, இங்க, அங்க, இவன், அவன் அப்படின்னு சுட்டி காட்டக்கூடிய அந்த எழுத்துக்களை தான் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? தமிழ்ல எத்தனை விதமான சுட்டெழுத்துக்கள் இருக்கு அப்படின்னா 3 விதமான சுட்டெழுத்துக்கள் இருக்கு. தமிழ்ல 3 விதமான சுட்டெழுத்துக்கள் இருக்கு. என்னென்னு பாருங்க. ஒண்ணு ஆ, இன்னொன்னு இ, இன்னொன்னு உ. ஆ, இ, உ. சரியா? இப்ப பஸ் ஸ்டாண்ட் எந்த பக்கம் இருக்குன்னா கேக்குறேன் உங்ககிட்ட, பேருந்து நிலையம் எந்த பக்கம் உள்ளது அப்படின்னு கேக்குறேன். நீங்க என்ன சொல்றீங்க? அந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. சரியா? அப்ப அந்த சொல்லக்கூடிய அந்த அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்ற இந்த வார்த்தைகள் இருக்குல்ல, இதுதான் சுட்டு. ஒன்றை சுட்டி காட்ட வருவது. நோட் பண்ணிக்கோங்க. சுட்டெழுத்து அப்படின்னா சுட்டு பொருளை தரக்கூடிய எழுத்து.
சுட்டு பொருளை தரும் எழுத்துக்கு தான் சுட்டெழுத்து அப்படின்னு பேரு. அப்படி பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே சுட்டு பொருள். சரி, இப்ப சொன்னீங்க இது அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொன்னீங்க. அப்ப ஊ என்ன அப்படின்ற ஒரு டவுட் வரும்ல, அதுக்கு வெயிட் பண்ணுங்க. ஊவை நான் கடைசியா சொல்றேன். சரியா? புரிஞ்சுச்சா? அப்ப சுட்டெழுத்து என்னன்னா புரிஞ்சுச்சு. இப்ப சுட்டெழுத்துக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஒரு 4 விஷயத்த கண்டிப்பா படிக்கணும். ஒரு 4 விஷயத்த கண்டிப்பா நீங்க படிக்கணும். ஒண்ணு அகச்சுட்டு, ஒண்ணு அகச்சுட்டு, ரெண்டாவது புறச்சுட்டு. ஒண்ணு அகச்சுட்டு, ரெண்டாவது புறச்சுட்டு, மூணாவது அண்மை சுட்டு, அண்மை சுட்டு, நாலாவது சேய்மை சுட்டு. இந்த 4 விஷயமும் நம்ம தெரிஞ்சா மட்டும்தான் இந்த சுட்டெழுத்துக்களை நம்ம கன்ஃபியூஷன் இல்லாம எழுத முடியும். சரியா? இப்ப அகச்சுட்டு நல்லா கவனிங்க. அகம் அப்படின்ற சொல்லுக்கு எப்பயுமே உள்ளே அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. அகம்னா என்ன? அகம்னா உள்ளே அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. சரியா? புறம் அப்படின்னா புறம்னா வெளியே, புறம்ன்ற சொல் புறம் வெளியே அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அகம்னா உள்ளே, புறம்னா வெளியே. இது தெரியும்ல? ஓகேவா? இன்னு அவுட், இன்னு அவுட். அகம்னா உள்ளே, புறம்னா வெளியே. இதை மறந்துடாதீங்க, மறந்துடவே மறந்துடாதீங்க. சரியா? சோ அப்ப அகச்சுட்டு அப்படின்னா என்ன? அப்போ இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் நான் எழுதுறேன் பாருங்க. இப்ப என்ன சொல்லலாம்? இவன், இவன், அந்த, இவை, லைக் இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன சுட்டு வார்த்தைகள். இதெல்லாமே என்னது? சுட்டு வார்த்தைகள்னு சொல்றோம். சோ சுட்டு வார்த்தைகள் அப்படின்றது என்ன? சுட்டி காட்டக்கூடிய வார்த்தைகள். சரியா? அப்ப நான் இதுல இருந்து சுட்டெழுத்துக்களை மட்டும் நான் ரிமூவ் பண்றேன். இப்ப இதுல சுட்டெழுத்து என்ன? இ. இதுல சுட்டெழுத்து என்ன? ஆ. இதுல சுட்டெழுத்து என்ன? இ. ரிமூவ் பண்ணிட்டேன். சரியா? அப்ப எனக்கு இந்த வார்த்தை ஒரு பொருளை தருதான்னு பாருங்க. இங்க பொருளை தருதான்னு பாருங்க. வன், இந்த வை. வைனா பொருள் இருக்கே அப்படின்னா அது ஒரு முழுமையான ஒரு பொருளை தரல. இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு ஸ்பிளிட் அப் வேர்டா தான் அது இருக்கு. ஓகேவா? அப்போ இங்க நல்லா கவனிங்க, இந்த வார்த்தைகளுக்குள்ள சுட்டெழுத்துக்கள் அந்த வார்த்தைக்குள் உள்ள இருந்தால் மட்டும்தான் அந்த வார்த்தை ஒரு பொருளை தருது. புரியுதா? சுட்டெழுத்து அந்த வார்த்தைக்கு உள்ள இருந்தா மட்டும்தான் அந்த சுட்டெழுத்து ஒரு பொருளை தருது. எனவே இது அகச்சுட்டு. ஒரு சுட்டெழுத்தானது அந்த சொல்லுக்கு உள்ளே இருந்தால் மட்டும் பொருள் தருவது, அது அகச்சுட்டு. இந்த உள்ளேன்ற வார்த்தை முக்கியம். அப்ப புறச்சுட்டுனா சுட்டெழுத்துக்களை வெளியே எடுத்து, இது வந்து உள்ள இருந்தால் மட்டும் பொருள் தரும், இதை வெளியே எடுத்துட்டா கூட இந்த சொல் ஒரு பொருளை தரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப பாருங்க, அம்மரம், இவ்வீடு, இந்த பை, இந்த மாதிரியான வார்த்தைகளை எடுத்துக்கோங்க. இதுலயும் சேம் அந்த வார்த்தைகளை எலிமினேட் பண்ணுங்க. இதுல ஆவை எலிமினேட் பண்ணுங்க, இதுல ஈ, இதுல ஈ. அப்ப பேலன்ஸ் இருக்கக்கூடிய எழுத்துக்களை வச்சு எனக்கு ஒரு சொல் கிடைக்குதான்னு பாருங்க. மரம், வீடு, பை அப்படின்ற ஒரு முழுமையான பெயர் சொற்கள் கிடைக்குது. அப்ப இங்க என்னது, அந்த சுட்டெழுத்துக்களை வெளியே எடுத்துட்டா கூட இது ஒரு பொருளை தருது. இதான் அகச்சுட்டு புறச்சுட்டு அப்படின்றது. சரியா? அகச்சுட்டுனா சுட்டெழுத்து உள்ள இருந்தா மட்டும் பொருள் தரும், புறச்சுட்டுனா சுட்டெழுத்துக்களை வெளியே எடுத்துட்டாலும் பொருள் தரும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போற ஒரு ரெண்டு முக்கியமான டேர்ம் என்னன்னு பாத்தீங்கன்னா அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. அண்மை, அண்மையில் நடந்த, அண்மையில், அண்மை என்ற சென்ஸ் அருகாமை, பக்கத்தில், அருகில் அர்த்தம். அண்மைனா என்ன அர்த்தம்? அருகில். அப்போ ஒரு பொருள் பக்கத்துல இருக்கு. இப்ப என் பக்கத்துல ஒரு பொருள் இருக்கு, இந்த அப்படின்னு சொல்லுவோம். இந்த பேனா, இந்த கேமரா, இந்த வீடு, இந்த போர்டு. சோ என்ன சொல்றேன், இந்த அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்றேன். அப்போ ஒரு பொருள் அருகில இருக்கு, பக்கத்துல இருக்குன்றப்ப நான் யூஸ் பண்ணக்கூடிய சுட்டெழுத்து என்னது? ஈ. இவன், அதாவது இப்ப என் வீடு இருக்கு, பக்கத்துல இருக்கு, இதுதான் என் வீடு. இதே அந்த பொருள் தூரத்துல இருக்கு, அங்க தூரத்துல இருக்கு என் வீடு அப்படின்னா என்ன சொல்றேன், அதுதான் என் வீடு அப்படின்னு சொல்றேன். அப்ப இதுதான் அதுதான் அப்படின்னு சொல்றோம்ல. எப்பயுமே ஒரு பொருள் பக்கத்துல இருந்துச்சுன்னா அதை குறிக்க நம்ம ஈ யூஸ் பண்ணுவோம். அப்ப இவ்வீடு அப்படின்னு இருக்குன்னா, இதே அந்த பொருள் தூரத்துல இருக்குன்னா நம்ம அப்ப என்ன யூஸ் பண்ணுவோம்? ஆ யூஸ் பண்ணுவோம். அவ்வீடு, ஆ யூஸ் பண்ணுவோம், அவ்வீடு. சரியா? புரியுதா? Any doubts? கிடையாது. ஓகே, சரி, அடுத்து பார்க்கலாம். இதான் முடிஞ்சிருச்சு இந்த நாலு விஷயம். சரி, இப்ப அந்த ஊனாக்கு வாங்க. இப்போ ஒரு பொருள் முந்தி காலத்துல, இப்ப இந்த ஊனா பயன்படுத்துறது கிடையாது. சரியா? இப்ப இந்த ஊனாவை பயன்படுத்துறது கிடையாது. ஆனா முன்னாடி காலத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு பொருள் பக்கத்துல இருந்தா ஈன்னு சொல்றோமா? ஒருத்தர் இருக்கான், என் பக்கத்துல இருக்காப்ல அப்படின்னா இவன்னு சொல்றேன். சரியா? இதே அவர் தூரத்துல இருக்காப்லனா அவன் அப்படின்னு சொல்றேன். சரியா? இப்ப அவரு தூரத்துல இருக்காரு, தூரத்துல இருந்தா அவன்னு சொல்றேன். பக்கத்துலயும் இல்லாம தூரத்துலயும் இல்லாம ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டு இருக்கிறவங்களை முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உவன் சென்ஸ் ரொம்ப பக்கத்துலயும் இல்லாம ரொம்ப தூரத்துலயும் இல்லாம ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடியவங்க அவங்களதான் உவன் அப்படின்னு சொல்றாங்க. புரிந்ததா? லைவ் செஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், கமெண்ட் பண்ணலாம். ஓகே, சரி, புரிஞ்சுல? அப்ப இதான் அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது இதுலயே இன்னொரு டேர்ம் இருக்கு, சுட்டு திரிபு. சுட்டு திரிபு.
நல்லா கவனிங்க. சுட்டு அப்படின்றது ஓகே, நமக்கு தெரியும் சுட்டுனா என்னன்னு. திரிபு அப்படின்னா என்னன்னா, திரிபுனா மாற்றம் அடைகிறது, ஒண்ணு இன்னொன்னா மாறுறது. நீங்க தமிழ்ல எங்கெல்லாம் திரிபு, திரிதல், திரிந்த அப்படின்ற வார்த்தைகள் பாக்குறீங்களோ அது எல்லாமே ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறுது அப்படின்ற அந்த பொருளை தான் கொடுக்குது. புரியுதா? அப்போ ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறுது அப்படின்ற அந்த பொருளை கொடுக்கக்கூடியதான் திரிது, திரிபு அப்படின்றது. அப்ப இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் திரிபு அப்படின்றது என்ன? சோ ஒரு சுட்டெழுத்து இன்னொன்னா மாறுது, அதான் சுட்டு திரிபு. ஒரு சுட்டெழுத்து இன்னொன்னா மாறுறதுதான் சுட்டு திரிபு. ஓகேவா? புரிஞ்சுச்சா? சரி பாருங்க, அப்ப சுட்டு திரிபு ஓகே. சோ இப்ப என்ன பண்ண போறோம்? ஒரு சுட்டெழுத்து இப்ப வந்து இப்ப அம்மரம்னு சொல்றோம்ல, இந்த அம்மரம்னா என்னப்பா? ஆக்சுவலி அம்மரத்துக்கான எக்ஸ்பிளனேஷன் என்ன? அந்த மரம், அந்த மரம். சோ இப்ப என்ன இருக்கு? சோ இப்ப என்கான எக்ஸ்பிளனேஷன் என்ன? இந்த பையன். புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? அப்ப இப்பையன் அப்படின்னா அது எதை குறிக்குது? இந்த பையன் அப்படின்ற ஒரு வார்த்தை. அம்மரம்னா அந்த மரம். அப்ப இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆன்றது அந்தன்னு மாறி பொருள் தருது. இல்ல வைஸ் வெர்சா நீங்க இது இப்படி எடுத்துக்கலாம், இந்த அந்த தான் ஆணு மாறி பொருள் தருது. புரியுதா? அதே மாதிரி இந்த ஈ தான் இந்தன்னு மாறி பொருள் தருது. வைஸ் வெர்சா இந்த இந்த தான் ஈன்னு மாறி பொருள் தருது. சோ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்ப இந்த ரெண்டு விஷயம் இருக்குல்ல, ஒரு சுட்டெழுத்து இல்ல ஒரு சுட்டு வார்த்தை இன்னொன்னா மாறி பொருள் தருது இல்ல, அதுதான் சுட்டு திரிபு. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப இந்த சுட்டெழுத்தை பொறுத்த வரைக்கும் 3, சரியா? இந்த அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, அகச்சுட்டு, புறச்சுட்டு, சுட்டு திரிபு, இந்த கான்செப்ட்ஸ் முக்கியம். சரியா? இதை நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா 2 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணலாம். 2 கொஸ்டின்ஸ் அப்படின்னா 3 மார்க்ஸ். ஓகேவா? Okay okay. So அடுத்தபடியா வினா எழுத்துக்களை பார்க்கலாம். சோ வினா எழுத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துக்கிட்டீங்கன்னா, எப்படி சுட்டு பொருளை தரக்கூடிய எழுத்தை சுட்டெழுத்துன்னு சொன்னோமோ அதே மாதிரி வினா பொருளை தரக்கூடிய எழுத்தை நம்ம என்ன சொல்றோம்? வினா எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்றோம். புரியுதா? சுட்டு பொருளை தரக்கூடிய எழுத்தை சுட்டெழுத்துன்னு சொன்ன மாதிரி வினா பொருளை தரக்கூடிய எழுத்த வினா எழுத்து அப்படின்னு சொல்றோம். Hi Sudha, hi, good evening Sangeetha Asokan, good evening. Okay, சரி, வினா எழுத்து. அப்ப வினா எழுத்துனா என்ன? வினா பொருளை தரக்கூடிய எழுத்து.
வினா பொருள்னா என்னப்பா? வினா பொருள் அப்படின்னா என்ன? இப்ப ஆங்கிலத்துல சொல்றோம்ல WH questionsனு, what, why, where, when, whom அப்படின்லாம் சொல்றோம்ல. சோ அந்த மாதிரி ஒரு வினா பொருளை தரக்கூடிய எழுத்துக்கு தான் வினா எழுத்து அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. சரியா? ரெகுலர் லைவ் கிளாஸ் கண்டிப்பா நான் அந்த வீடியோ முடியிறப்ப சொல்றேன். சரியா? சோ வினா பொருளை தரும் எழுத்து. அப்படி தமிழ்ல எத்தனை வினா எழுத்துக்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆர்டரை மறக்காம பாத்துக்கோங்க. சோ ஏ, இந்த ஆர்டரை மாத்திராதீங்க. சரியா? ஏ யா ஆ ஓ ஏ, ஏ யா ஆ ஓ ஏ. எதுக்காக இந்த ஆர்டரை மாத்த வேணாம் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இந்த வினா எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் சில வினா எழுத்துக்கள் ஒரு சொல்லோட ஸ்டார்டிங். சொல் அப்படின்னா என்ன? சொல், சொல்னா என்னப்பா? வேர்டா. சொல்னா என்ன? வேர்டா. வேர்ட்னா என்ன? Collection of letters, it gives a meaning அப்படின்னு படிச்சிருக்கோம். கரெக்டா? எழுத்துக்கள் பல சேர்ந்து ஒரு பொருளை தந்தால் அது சொல். கரெக்டா? இப்போ ஒரு எழுத்து, இப்ப ஆண் இருக்குன்னா இது ஒரு எழுத்து, டூ இருக்குன்னா அது ஒரு எழுத்து, இது ரெண்டும் சேர்ந்து ஆடுன்ற பொருளை தருதுல்ல, இதுதான் சொல். ஓகேவா? இந்த சொல் இருக்குல்ல, இந்த சொல்லு மாதிரி ஒரு வினா சொல் இருக்கலாம். அந்த வினா சொல்லோட ஸ்டார்டிங்ல ஒரு வினா எழுத்து வரலாம், இல்ல ஒரு அந்த வினா சொல்லோட எண்டிங்ல வரலாம், இல்ல ரெண்டுமாவே வரலாம். சரியா? அந்த மாதிரி இந்த வினா எழுத்துக்களை மூன்று வகையா நம்ம சொல்றோம். சரியா? சோ இப்ப பாத்தீங்கன்னா இந்த சொல்லுக்கு நிறைய பேர் இருக்கு. மொழின்னு சொல்லலாம், பதம்னு சொல்லலாம், இல்ல கிளவின்னு சொல்லலாம். இதெல்லாமே இந்த சொல்லோட வேறு பெயர்கள். ஓகே, புரியுதா? அப்ப ஏ யா ஆ ஓ ஏனா இதை எப்படி சொல்றோம், எதுக்காக அதை ஸ்பிளிட் பண்ணி வச்சிருக்கோம்னா, இந்த ஏவும் யாவும் ஒரு மொழியோட, which means ஒரு சொல்லோட முதல்ல வரக்கூடிய வினா எழுத்து. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, என்ன, எவை, யார், யாருக்கு, யாவை. சோ இதெல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வினா எழுத்துன்றது ஒரு சொல்லோட ஸ்டார்டிங்ல தான் இருக்கு. கரெக்டா? ஒரு சொல்லோட ஸ்டார்டிங்ல தான் இருக்கு. ஆனா இந்த ஆ ஓ இருக்குல்ல, இந்த ஆ ஓவை பொறுத்த வரைக்கும் வினா எழுத்துன்றது ஒரு மொழி, மொழி மீன் சொல். அப்ப இந்த மொழியோட இறுதியில தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அவனா உன்னை அடிச்சான், அவனா உன்னை அடிச்சான், நீதானோ இந்த செயலை செய்தாய், நீதானோ, யானோ கல்வன் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. சோ நீதானோ, சரியா? நீதானோ இதை செய்தாய் அப்படின்ற மாதிரி, அவனா உன்னை அடிச்சா, நீதானோ இதை செய்தாய். அப்ப இங்க எங்கெங்க ஆனா ஓனா இருக்கு? நான் நோ தானே இருக்கு. அப்படின்னா ஒண்ணும் இல்ல, பிரிங்க, இந்த நாவை பிரிங்க. இன்னு கூட்டல் ஆ தானே நா. தமிழ் வாய்ப்பாடு தெரியும்ல, இன்னு கூட்டல் ஆ தான் நா. அப்ப இந்த ஆனா சொல்லோட இறுதியில இருக்கு. அப்ப நோவை நீங்க பிரிங்க, இன்னு கூட்டல் ஓ தான் நோ. அப்ப ஓ என்ன இருக்கு? சொல்லோட இறுதியில இருக்கு. அப்ப இது என்ன பண்ணுது? மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து. புரிஞ்சுச்சா? சரி, அப்ப இந்த ஏனா என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ஏனா ஒரு மொழியோட முதல்லையும் வரும், சரியா? ஒரு மொழியோட இறுதியிலையும் வரும். ஓகே, ஒரு மொழியோட முதல்லையும் வரும், இறுதியிலையும் வரும். இப்ப முதல்ல வருதுன்னா என்ன வார்த்தை சொல்லலாம்? ஏன், ஏன் இப்படி செஞ்ச கேக்குறோம்ல. சோ ஏ சொல்லோட முதல்ல வருது. நீதானே, நீதானே இதை செய்தாய். ஓகேவா? நீதானே அப்படின்ற ஒரு கேள்வி. சோ நே இன்னு கூட்டல் ஏ. அப்போ இது என்ன பண்ணுது? ஒரு வினா சொல்ல தருது. புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? அப்ப இதுதான் அந்த 5 வகையான வினா எழுத்துக்கள். நல்ல கொஸ்டின் அந்த இடத்துல கவனிக்கணும். வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னு கேட்டா 5. இதே உங்களுக்கு வினா வகைன்னு கேக்குறாங்கன்னா அது 10ஆம் வகுப்பு புத்தகத்துல இருக்கும், அது 6. அது நம்ம டீட்டெயிலா அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். இப்ப இது புரிஞ்சுச்சா? அப்ப இந்த ஏயா ஆ ஓ ஏ பத்தி கண்டிப்பா உங்களுக்கு புரியணும். அடுத்தபடியா அங்க எப்படி நம்ம அகச்சுட்டு புறச்சுட்டு பார்த்தோமோ, இங்க நம்ம என்ன பார்க்க போறோம்னா அகவினா புறவினா பத்தி பார்க்க போறோம். அதே மாதிரிதான் சேம். அங்க சுட்டெழுத்துக்களுக்கு பதிலா இங்க வினா எழுத்து. அகவினா, அகவினா புறவினா, அகவினா புறவினா. சரியா? சரி, கவனிங்க. அப்ப இங்க பாத்துக்கிட்டீங்கன்னா அகவினா, இப்போ ஒரு வினா எழுத்தை எடுத்துட்டோம்னா அது பொருள் தராது. ஃபார் எக்ஸாம்பிள் யார், எவருக்கு, யாது. சோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு வினாச்சொல் இருக்கு. சரியா? இதுல நான் என்ன பண்ணணும்? அங்க சுட்டெழுத்துல என்ன பண்ணணும்? சுட்டெழுத்துக்களை நீக்கணுமா? இங்க என்ன பண்ணணும்? வினா எழுத்துக்களை நீக்கணும். யாவை நீக்கிறேன், ஏவை நீக்கிறேன், யா. இப்ப பேலன்ஸ் என்ன இருக்கு? இரு, ருக்கு, து. இதெல்லாம் மீனிங் இருக்கா? மீனிங் கொடுக்கல. அப்போ வினா எழுத்துக்கள் சொல்லிற்கு உள்ளே இருக்கும் போது மட்டும்தான் இது எனக்கு பொருளை தருது. வெளியே போயிருச்சுன்னா பொருள் தரல. எனவே இது அகவினா.
எனவே இது அகவினா. புரிஞ்சுச்சா? சரி, அப்ப புறவினானா வினா எழுத்துக்களை வெளியே எடுத்ததுக்கு அப்புறமாவும் இந்த சொல் ஒரு பொருளை தரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப அவனா இதை செஞ்சான்னு சொல்றோம்ல, அவனா இதை செஞ்சான், ஓகேவா? நீதானோ இதை செய்தாய், நீதானே இதை செய்தாய் அப்படிலாம் சொல்றோம்ல. இதுல வினா எழுத்துக்களை நீக்கணும். சரி மேம், நான் நாவை நீக்கிட்டேன், நேவை நீக்கிட்டேன், அப்ப அவ நீத்தா, இதுல என்ன பொருள் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துலதான் நம்ம ஒரு தப்பு பண்ணுவோம். அந்த முழு எழுத்துக்களை நீக்க கூடாது. என்ன பண்ணணும்? நானா இன்னு கூட்டல் ஆ, சரியா? அப்ப இந்த ஆனாவை தான் நீக்கணும். புரியுதா? அப்ப பேலன்ஸ் என்ன இருக்கு? அவ, இதுல இன்னு இருக்கா மிச்சம். அப்ப இது ஒரு அவன் அப்படின்ற ஒரு பொருளை தருது. அப்ப நீதானே, நீதானேன்னு சொல்றப்ப இன்னு கூட்டல் ஏ. சோ அந்த ஏவை என்னாவ நீக்கிறோம். அப்ப இங்க என்ன தெரியுது? நீதான் அப்படின்ற ஒரு பொருளை தருது. சோ இதுதான் அகவினா புறவினா. இதை நீங்க இடத்தை பேஸ் பண்ணி வரும்னு ஒரு பாயிண்ட் கேட்பாங்க. ஆமா, ஓகேவா? அந்த அந்த எழுத்து அமையக்கூடிய இடத்தை பொறுத்து இதை டிஃபரன்ஷியேட் பண்ணுவாங்க. அந்த ஒரு கூற்று சரியானது. ஓகே, புரிஞ்சா? அப்போ இந்த வீடியோல நம்ம பார்த்த சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் ரெண்டையுமே ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்க பாசிபிலிட்டி இருக்கு. ஸோ 4 கேள்விகள், ஒவ்வொரு கேள்விக்கும் 1.5 மதிப்பெண்கள். ஸோ நீங்க கால்குலேட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இந்த செஷன் உங்களோட எக்ஸாம்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லியில இருக்கு. நீங்க ஒவ்வொரு டாபிக்கா போட்டு பார்த்துக்கலாம். அடுத்தடுத்து வரப்போற கிளாஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம நான் லைவ் கிளாஸ் அப்டேட் சீக்கிரமாவே உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டினியூஸா ஒரு லைவ் சீரீஸ் நம்ம எப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம்ன்றது நான் உங்களுக்கு சீக்கிரமாவே சொல்றேன். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கிட்ட நியூ பேட்ச் இன்னைக்கு மண்டேல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நியூ பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய 8940400154 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த கிளாஸஸ்ல உங்களுக்கு லைவ் கிளாஸஸ் வந்துடும், அதற்கான recording classes, doubt clarification sessions, உங்களுக்கான புக் மெட்டீரியல்ஸ் உங்களோட வீட்டுக்கே வந்துடும், பிளஸ் டெஸ்ட் பேக்ஸ், இது எல்லாமே சேர்த்து வெறும் 4444 ரூபாய்க்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும் நம்புறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. Thank you guys, thank you so much. இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல வந்து பார்க்குறேன். Thank you.